Hi hello friends, welcome to the Infinity Maths Tamil channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முக்கோணவியல் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Secant theta divide by sine theta minus sine theta divide by cos theta is equal to cot theta. இப்போ நம்ம எப்படின்னு ப்ரூவ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்னது? சீக்கன் தீட்டா. இந்த சீக்கன் தீட்டாவை நம்ம எப்படி எழுதலாம்? சீக்கன் தீட்டாவை நம்ம எப்படி எழுதலாம்? ஒன் பை காஸ் தீட்டான்னு எழுதலாமா? அப்போ இந்த சீக்கன் தீட்டா இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்? One divide by cos theta அப்படின்னு எழுத போகிறோம். டிவைட் பை மீதி நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது? சைன் தீட்டா அப்படி எழுதிருங்க. மைனஸ் இங்கே என்ன இருக்குது நம்மளுக்கு? Sine theta divide by cos theta. இது அப்படி எழுதிருங்க, எந்த ஒரு மாற்றமும் வேணாம். இப்போ ஒன் டிவைட் பை காஸ் தீட்டானா இந்த காஸ் தீட்டா என்ன ஆகிடும்? கீழே வந்துடுமா? அப்போ ஒன்று டிவைட் பை இந்த காஸ் தீட்டா என்ன ஆகிடும்? கீழே வந்துடும். Cos theta into sine theta minus sine theta divide by cos theta. இது எப்படிடா கீழே வருது அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒன் டிவைட் பை காஸ் தீட்டான்னு இருக்குங்களா, டிவைட் பை சைன் தீட்டா. இப்போது கீழே டிவைட் பை என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்றுன்னு இருக்குன்னு அர்த்தம். இது வந்து இப்படி ஆப்போசிட் சைட் போகும்போது one by cos theta into இப்படி தலைகீழாக மாறுமா? ஒன் பை சைன் தீட்டான்னு இருக்கும். அதனால தான் இங்கே இப்படி எழுதியிருக்கேன், cos theta into sine theta, one divide by cos theta into sine தீட்டான்னு எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இப்போது கீழே one by cos theta into sine theta. இப்போ கீழே அடிமானம் ரெண்டுலேயும் பாருங்கள், இங்கே காஸ் தீட்டா இன்ட்டு சைன் தீட்டான்னு இருக்குது, இங்கே காஸ் தீட்டா மட்டும் தான் இருக்குது. என்ன இல்லை நம்மளுக்கு? சைன் தீட்டா இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் நம்ம? Sine theta divide by cos theta multiple மேலேயும் கீழேயும் சைன் தீட்டாவால் என்ன பண்ண போகிறோம்? மல்டிபிள் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ தான் கீழே ரெண்டும் அடிமானம் நம்மளுக்கு என்ன ஆகும்? சமமாக வரும். அதனால தான் என்ன பண்ணுறோம்? மேலேயும் கீழேயும் சைன் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ என்ன வரீங்க? One divide by cos theta into sine theta minus இங்கே என்ன இருக்குது? ரெண்டு சைன் தீட்டா இருக்குது. அப்போ sine square theta divide by cos theta into sine theta. ஓகேங்களா? இப்போ அடிமானம் ரெண்டு சமமாக இருந்ததுனால மேலே என்ன பண்ணிடலாம்? அப்படி எடுத்து எழுதிடலாமா? One minus sine square theta divide by அடிமானம் ரெண்டு சமமாக இருக்குது, காஸ் தீட்டா இன்ட்டு சைன் தீட்டான்னு எழுதிடலாங்களா? இப்போது ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் நம்மளுக்கு என்ன இருக்குது? சைன் ஸ்கொயர் தீட்டான்னு இருக்குது. நம்மளுக்கு இந்த ஃபார்முலா தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். Sine square theta plus cos square theta is equal to ஒன்றுன்னு தெரியுங்களா?
இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டா வேண்டாம், அதனால் அதை அப்படியே வச்சுருவோம். காஸ் ஸ்கொயர் தீட்டாவை is equal to sine square theta அந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸ் ஆகும். இப்போ மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னு வருங்களா? இப்போ நம்ம mine one minus sine square தீட்டாக்கு பதிலாக என்னென்னு எழுதலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? இப்போ cos square theta divide by cos theta into sine தீட்டான்னு வருங்களா? இப்போ நம்மளுக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டா எத்தனை தடவை இருக்குது? ரெண்டு டைம் இருக்குது. அதனால் நம்ம எப்படி பிரித்து எழுதலாம்? Cos theta into cos theta divided by cos theta into sine theta இப்படி எழுதுங்களாங்களா? இப்போது இந்த காஸ் தீட்டாவும் இந்த காஸ் தீட்டாவும் என்ன ஆகும்? கேன்சல் ஆகி கேன்சல் ஆகிட்டுனா மீதி என்ன இருக்கும் நம்மளுக்கு? Cos theta divided by sine theta. இந்த ஃபார்முலா நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். Cos theta divided by sine தீட்டாவை என்னென்னு எழுதலாம்? நம்ம காட் தீட்டான்னு எழுதலாம். என்னென்னு எழுதலாம்? காட் தீட்டான்னு எழுதலாம். அப்போது காஸ் பை சைன் என்னென்னு எழுதலாம்? காட்டுன்னு எழுதலாம். காட் தீட்டா. இப்போ நம்ம கொஷின் என்னது? Secant theta divided by sine theta minus sine theta divided by cos தீட்டாவை என்னென்னு ப்ரூவ் பண்ண சொன்னாங்க? காட் தீட்டா அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம்? ப்ரூவ் பண்ணிட்டோம். அதனால் என்பதை நிறுவப்பட்டது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு புரிச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் நடத்துகிறது உங்களுக்கு தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா மறக்காமல் எல்லாருக்கும் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. டென்த் முக்கியமாக டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ ஏன்னா அவங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வரதுனால இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் அவங்க எதிர்பார்த்துட்ருப்பாங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இதை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.